வணக்கம் vasigara narpavi மக்களே. நம்ம vasigara narpavi சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 103 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னை பற்றின விளக்கம் ஃபஸ்ட்டு தெரியணும் இல்லையா? என் பேர் கார்த்திகாங்க. நான் மதுரையிலேருந்து vasigara narpavi millets அப்படின்ற ஒரு நிறுவனத்தை வந்து நான் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி இதில் வந்து millet mixes, masala items, cookies, brownies, இந்த மாதிரி வந்து கப் கேக்ஸ், இந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் நம்ம வந்து செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 32 வகையான ப்ராடக்ட் வந்து நம்ம vasigara narpavi மில்லட்ஸ்லேருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதோட நோக்கம் என்ன அப்படின்னா, மொதல் வந்து ஒன்று பேஷன், இன்னொன்று நமக்கான ஒரு கனவு. ஒரு பெண், ஒவ்வொரு பெண்ணுக்கும் இன்னைக்கு வருமானம்ன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அங்கீகாரம். வருமானம் வந்து இருந்தால் மட்டும்தான் இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஒரு குடும்பங்களை வந்து நகர்த்தி கொண்டு போகிற ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் எனக்கும். நானும் வருமானம் ஒன்ற கையை ஒன்றை ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து தான் இந்த பிஸ்னஸை வந்து நானும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். குறைந்த முதலீட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது அப்படின்ற நிறைய விஷயம் எனக்கு தெரியவே இல்லை. ஒரு 2020 21 சம்திங்கில் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர் ஸ்கின் கேருன்றதில் வந்துட்டு முகத்துக்கு போடுற மஞ்சள் பொடி, குளியல் பொடி இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அதை ப்ராப்பராக என்னால் வந்து கரெக்டான ஒரு இதில் வந்து என்னால் கொண்டு போக முடியல. வழிமுறை தெரியல, விற்பனை எப்படி பண்ணணுன்ற தெரியல. இப்போ இருக்க சோசியல் மீடியா நாலேஜ் அப்போ இல்லை, எதுவுமே இல்லாததுனால என்னால் வந்து தெளிவாக வந்து கொண்டு போக முடியலை. குடும்ப சூழ்நிலையும் என்னை கொண்டு போக விடலை. அதை வந்து ஒரு கனவாகவே போயிருச்சு. அந்த கனவை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ப்ராப்பராக பிஸ்னஸ்க்கு என்ன பண்ணணும், என்ன சர்டிஃபிகேட் வேணும், என்னென்ன நம்ம செய்யணும் அப்படின்றத ப்ராப்பராக பயிற்சி எடுத்து ப்ராப்பராக FSSI எல்லாமே வாங்கி இப்போ நான் ஆரம்பிச்சிருக்க பிஸ்னஸ் தான் இந்த vasigara narpavi millets. இந்த vasigara narpavi millets, நம்ம vasigara narpavi மில்லட்ஸில் அப்படி என்னங்க நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு 32 வகையான ப்ராடக்ட் வந்து நம்ம பண்ணுறோம். என்னென்ன அப்படின்னா மில்லட் மிக்சஸ். மில்லட் மிக்சஸ்னால் மில்லட்டில் வந்து கஞ்சி மிக்ஸு, உப்புமா மிக்ஸு, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட மிக்சஸ், சப்பாத்தி மிக்ஸு, சிறுதானிய அடை மிக்ஸு, தோசை மிக்ஸு, பணியாரம் மிக்ஸு, சத்து மாவு, மால்ட் வகைகள், இந்த மாதிரி வந்து சிறுதானியத்தில் எல்லா வகையான சத்து பொருட்களும் நம்ம கலந்து வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தவிர்த்து masala items, குழம்பு மிளகாத்தூள், இட்லி பொடி, ரசப்பொடி, புளியோதரை பொடி, முருங்கைக்கீரை பொடி, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட மசாலா ஐட்டம்ஸும் நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள்லேருந்து கரம் மசாலா வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கப் கேக்ஸு, ப்ரௌனி, குக்கீஸ் ஃபுல்லாமே மில்லட்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம வந்து கொடுத்து நார்மலாக வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே கஸ்டமருக்கு இப்போ லோக்கலில் மதுரையில் இருக்கிறதுனால இப்போ இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கிட்ட ஆகுது. நம்ம வீடியோவே எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 83 வீடியோஸ் வந்து இப்போ ஒரு 2 மாதத்தில் போட்டிருப்பேன். ஒவ்வொன்றும் என்னென்ன ப்ராடக்ட் பண்ணுறோம், என்னென்ன ப்ராடக்டை வந்து எப்படி சமைக்கணும் அப்படின்ற ஒவ்வொரு நான் ஒன்று ஒவ்வொன்று நான் தயார் பண்ணி போட்டிருப்பேன், ஒவ்வொன்று வந்து எடிட் பண்ணி போட்டிருப்பேன். இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வந்து மில்லட்டை வச்சு பயன்படுத்தி என்னென்ன செய்யலாம், நம்மளோட இட்லி பொடி எப்படி இருக்கும், நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் வச்சு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்ற எல்லா டிஷ்ஷஸும் வந்து வீடியோஸில் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கு தான் முத முதலாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு தயக்கம், ஒரு கூச்சம், என்ன பேசணும் எதுவுமே எனக்கு தெரியலை. இப்போ ப்ராடக்ட் நம்ம என்னென்ன பண்ணுறோன்றதை பார்த்துருவோம். நம்ம வந்து இன்னைக்கு milletsmixes பார்ப்போம். இன்னைக்கு மில்லட் மிக்சஸில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பு மிக்ஸுங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, பாருங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும் nattu kambu kanji mix. இந்த nattu kambu kanji mix வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி யூஸ் பண்ணணும், எந்த அளவில் யூஸ் பண்ணணும், எல்லாமே ஃபுல் டீட்டெயிலும் இதில் நான் உங்களுக்கு தருவேன். இந்த nattu kambu kanji மிக்ஸ்னால ஃபஸ்ட்டு என்ன பயன்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, சுகர் பேஷண்ட், அவங்களுக்கு இந்த kampu kanji mix ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி வெயிட் போட்டவங்களுக்கு ஃபேஸ் பிரைட்டாக இருக்கணும், நல்லா வந்து இதாக இருக்கணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த கஞ்சி மிக்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பிபி இருக்கவங்களுக்கு இந்த கஞ்சி மிக்ஸ் வந்து ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குடலில் சுத்தம் செய்கிறதுல இருந்து, உடலில் நச்சுக்களை வெளியேற்றுறதுல இருந்து, சருமம், முடி எல்லாத்துக்குமே இந்த kampu mix வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த kampu mix நம்ம vasigara Narpavi யில் இருக்கிற இந்த கம்பு மிக்ஸை வந்து nattu kambu kanji mix. ஏன் nattu kambu kanji mix அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கம்புன்றதுல வந்து கோழிக்கு போடுற கம்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். இப்போ ரோட்டு சைடில் நீங்கள் வந்து கூழ் வாங்கி குடிக்கிறீங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய அந்த கம்புகள் தான் வந்து மாவை அரைச்சி நமக்கு வந்து கூழாக கொடுக்குறாங்க. பட் nattu kambu அப்படின்றது குட்டி குட்டியாக இருக்கும். அந்த கம்பில் செஞ்சது தான் அந்த nattu kambu kanji mix. இதில் வெறும் கம்பு மட்டும் தான் இருக்கா அப்படின்னா கம்பு மட்டும் கிடையாது. இந்த கஞ்சி மிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முளைக்கட்டின பாசிப்பயிறு இருக்கும், பச்சை பாசிப்பயிறு இருக்குது, நம்ம நார்மல் பாசிப்பயிறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலவை வந்து இந்த கஞ்சி மிக்ஸில் வந்து இருக்குது. இந்த கஞ்சி மிக்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூனுக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு கொதிக்க வச்சு நீங்கள் தாளித்து சூப்பு மாதிரி குடிக்கலாம். அப்படி இல்லைங்க எனக்கு கூலாக தான் கிண்டி நான் சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் கூலாகவும் ஒரு ஸ்பூன் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் நம்ம கம்பு கஞ்சி மிக்ஸுக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு நீங்கள் கூலாகவும் மோர் ஊற்றி கரைச்சும் குடிக்கலாம். இல்லை நான் வந்து பொங்கல் மாதிரி கிண்டி சாப்பிட்றேன் அப்படின்னா நீங்கள் குக்கர்லேயோ சட்டியிலையோ எப்பயும் போல் வெண்பொங்கல் தாளிக்கிற மாதிரி தாளித்து அதுலேயும் அதே மாதிரி இந்த கம்பு மிக்ஸை போட்டு ஒரு விசில் வச்சிங்கனாலே சரியாக போயிடும். ஏன்னா இது வந்து நல்ல ஒரு மாதிரி நொர நொரன்னு இருக்கும். அப்போ வந்து அதை வந்து நீங்கள் ஒரு விசில் வச்சு நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் இதை சாப்பிடலாம். இல்லை இதை நான் உப்புமாவாக கிண்டி சாப்பிட்றேன், எனக்கு உப்புமாவாக கிண்டி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதை உப்புமா மாதிரியும் நீங்கள் வந்து கிண்டி சாப்பிட்டுக்கலாம். தண்ணி பக்குவமாக நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு இந்த ஐட்டமே பிடிக்காது, நான் வந்து இதை இனிப்பு போட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இனிப்பு போட்டு இதை ஒரு ஸ்பூன் மாவுக்கு நீங்கள் 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கிண்டிட்டு நாட்டு சக்கரை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் நல்லா சாப்பிடலாம். களி மாதிரியும் நீங்கள் கிண்டி இதை வந்து சாப்பிடலாம். இது ஒரு மல்டி மிக்ஸ். இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து kampu kanji mix மட்டும் இல்லைங்க, சம்பா கோதுமை கஞ்சி மிக்ஸ் இருக்குது, சிவப்பு சோறு கஞ்சி மிக்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லை கொள்ளு கஞ்சி மிக்ஸ் இருக்குது, கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட கஞ்சி மிக்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு பொருள் ஏதாவது வேணும், இன்றைக்கி நம்ம மிக்சஸ் பற்றி பார்த்துருக்கோம். இந்த மிக்சஸில் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரிகிற நம்பர் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களோட ஆர்டரை நீங்கள் புக் பண்ணுங்கள். மதுரைக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நாளைக்கு கொடுத்துருவோம். இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு பொருள் வீட்டுக்கு வந்துடும். இதே இது வேறு ஏரியாவில் இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்க, வேறு வேறு எங்கேயாவது தமிழ்நாட்டில் நீங்கள் வேறு எங்கேயாவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ராடக்ட் வர ஒரு 3 நாள் ஆகும். ஏன் இந்த 3 நாள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம கொரியருக்கெலாம் வந்து இன்னும் வந்து நம்ம வந்து நான் வந்து அவ்வளோவா போய் பேசலை. நீங்கள் அதே போல் ஸ்டாக்கு வச்சு நம்ம ப்ராடக்ட் எதுவுமே நம்ம கொடுக்கல. ப்ராடக்ட் இன்னைக்கு ஒரு 10 ஆர்டர் வருது அப்படின்னா அந்த 10 ஆர்டரும் நான் அன்னைக்கு ரெடி பண்ணி ஃப்ரெஷ் பேட்சாக தான் பேக்கேஜிங் போட்டு நம்ம வந்து அனுப்புகிறோம். அதனால ப்ராடக்ட் ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு 1 டே ப்ளஸ் 2 டேஸில் உங்களுக்கு மேக்ஸிமம் 4 டேஸில் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து கையில் கிடைக்கும். கொஞ்சம் நல்லா பிக்கப் ஆன பின்னாடி ஃப்ரீ டெலிவரி எல்லாத்துக்கும் நம்ம அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம செஞ்சிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஆர்டர் தேவை அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் வந்து ஆர்டரை வந்து புக் பண்ணிக்கோங்க. மிக்க நன்றி. இவ்வளோ நேரம் பேசுகிற டைம் கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
எனக்கு இந்த பிஸ்னஸ்க்கு உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல ஆதரவு, ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். மிக்க நன்றி. பாய் பாய். வணக்கம் vasigara narpavi மக்களே.